நீங்கள் உங்கள் லைஃப்பில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு எதுவுமே இல்லை, இருந்தாலும் மயக்கம் வருது, ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு அன்ஸ்டடினஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை செயல்படுத்தலாம். ஏன்னா உணவு முறையை தவிர இதில் வேறு ஒன்றுமே இல்லை. சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். டீ காஃபி கேட்டார். நான் ஆமாம் சார், ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பிடுவேன், கிளைண்ட் வீட்டுக்கு போனால் ஒன்று சாப்பிடுவேன், வெளியில் ஆஃபீஸ் மீட்டிங் போனால் ஒரு நாலஞ்சு டீ இருக்கும் சார் அப்படின்னு. தயவு செய்து டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ காஃபிக்கு பதிலாக இந்த இஞ்சி டீ சாப்பிட்றேன், சுக்கு டீ சாப்பிட்றேன், கொத்தமல்லி டீ சாப்பிட்றேன், செம்பருத்தி டீ சாப்பிட்றேன், லெமன் டீ சாப்பிட்றேன், க்ரீன் டீ சாப்பிட்றேன்ட்டு எதையுமே சாப்பிட வேணாம். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் டெவலப் ஆகிறதுக்கு அரிசி சாப்பாடு சாப்பிட்டேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அரிசி சாப்பாடு, இல்லை அரிசி சாப்பாடு ஊற்றி ரசம் சாப்பிட்டேன், இல்லை தேவைப்பட்டால் பழ வகைகள் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது நாளில் பார்த்தீங்கன்னா தலை சுத்தல், அந்த மயக்கம், அந்த அன்ஸ்டடினஸ் எனக்கு நின்றுடுச்சு. சார் எனக்கு இப்போ வந்து ஒரு பத்து நாளாக எனக்கு வந்து அந்த மயக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்போ தான் அவர் சொல்கிறாரு.